All in all sports நேயர்களே அனைவருக்கும் மறுபடியும் வணக்கம். அண்ட் என்னோட உங்கள் ஆமா வணக்கம் ஐயா.
ஸ்போர்ட்ஸ் நிதிஷ்.
எதுக்கு இப்போ திடீர்னு இவன் இன்ட்ரோ கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக நிதிஷ் தான் கொடுப்பாரு. பட் வழக்கமாக அந்த kabaddi அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து எல்லா விஷயமே எல்லா டாபிக்குமே எடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதுல வந்து இந்த தடவை ஸ்பெசிஃபிக்கா தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாடு டீம் மட்டும் இருக்கு இல்லையா, ஸோ பிளேயர்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அதுல இருந்து எக்கச்சக்கமான பேர் வந்து சைன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு
நீ சொன்னது நடந்தா சந்தோஷமா இருக்கும். தமிழ்நாடு, tamil thalaivas, தமிழ்நாடு பிளேயர்ஸ் மட்டும் வச்ச ஒரு டீம் நல்லா தான் இருக்கும், நல்லா இருக்கும்.
<laughs> அது கொஞ்சம் சிரமம் தான், ஆனா எடுக்க வாய்ப்பு இல்லை. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சுதாகர், அஜித், அதுக்கப்புறம் அபிஷேக், பிரபஞ்சன், சந்திரன் ரஞ்சித், இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிளேயர்கள் இருக்கிறாங்க. ஃபியூச்சர் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. கபடியில வந்து அடுத்து அப்கமிங்ல ஃபியூச்சர்ல தமிழ்நாடு பிளேயர்ஸ் யார் யாரு சைன் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இது நம்மளோட ஒரு சில பிளேயர் பேர்கள்லாம் இருக்குதுங்க. அதே மாதிரி நம்ம நிதிஷ் வந்து எடுத்து சொல்லுவாரு.
அது ஓகே. அதுக்கு முன்னாடி pkl season லெவன்ல இருந்து ஒரு சின்ன ஸ்டாட்ஸ் மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
சொல்லுங்க.
இது சொன்னா மேபி அவங்களுக்கு இன்னும் பெட்டரா புரியலாம்.
ம்
ஓவராலா இருபத்தி மூணு பிளேயர்ஸ் வந்து இப்போ pkl season லெவன்ல தமிழ்நாட்டில இருந்து போய் ஆடி இருந்தாங்க அருண். அதுல கடைசியா சைன் பண்ணி எடுக்கப்பட்ட சுந்தர விஸ்வா ஃபார் பெங்கால் வாரியர்ஸ், மதுரையை சேர்ந்த பிளேயர், உங்க ஊர் தான்.
ஓகே.
ஸோ அது வரைக்கும் ஓவராலா அவரோட சேர்த்து இருபத்தி மூணு பேர் வந்து இந்த சீசன் ஆடி இருந்தாங்க.
ஆ
ஸோ அதுல இருந்து ஓவராலா பத்து பிளேயர்ஸ் வந்து பிளே ஆஃப் ஆடி இருந்தாங்க.
ம்
Jaipur Pink Panthers, U Mumba, Haryana Steelers, Patna Pirates, பார்த்துருப்ப பத்து பேர் வந்து ஆடி இருந்தாங்க. ஃபைனல் அப்படிங்கிறது ஏழு பேர் ஆடி இருந்தாங்க. ஸோ ஏழு பேர்ல வந்து ஞான அபிஷேக் மட்டும் அவர் ஸ்குவாட்ல இல்லை, ஹரியானா ஸ்குவாட்ல அவர் எப்போயோ வெளியே போயிட்டாரு போல.
ஓகே.
அதனால ஆறு பேர் வந்து ஃபைனல் ஆடி இருந்தாங்க. ஹரியானால இருந்து மூணு பேர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயசூர்யா, மணிகண்டன் எஸ், மணிகண்டன் என். ஸோ அந்த மூணு பேர் ஆடி இருந்தாங்க.
ம்
இந்த பக்கம் பட்னா பைரட்ஸ், தியாகராஜன் யுவராஜ், சுதாகர், பாபு முருகேசன், இந்த ஆறு பேர் ஃபைனல் ஆடி இருந்தாங்க.
ஓகே.
மூணு பேர் இதுல சாம்பியன்ஸ்.
பா ம்
ஜெயசூர்யா என்எஸ், மணிகண்டன் நேசமணி, மணிகண்டன் எஸ், மூணு பேரும் வந்து இதுல சாம்பியன் ஆயிருப்பாங்க.
ஓ
ஸோ அந்த மாதிரி pro kabaddi league அப்படின்னா தமிழ்நாடு பிளேயர்ஸ் தவிர்க்க முடியாதவங்க. சேராண்ணா, ஜீவாகுமார், ராஜகுரு சுப்பிரமணியன் ஆரம்பிச்சு நீ சொன்ன மாதிரி பிரபஞ்சன், சந்திரன் ரஞ்சித், இப்போ கலக்கிட்டு இருக்க அபினேஷ் நடராஜன், பி அஜித்குமார், அபிஷேக், இந்த மாதிரி ஆல்ரெடி இவங்க பேரை சொன்னா தெரியும் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு பிளேயர்ஸ் எக்கச்சக்கமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க தான்.
ம் ஓகே.
ஸோ நான் இங்க வந்து ஒரு அஞ்சு பிளேயர்ஸ், ஒரு ஆறு நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க யங்ஸ்டர்ஸ்ல.
ம்
நான் ஒவ்வொருத்தரா மென்ஷன் பண்ணி சொல்றேன், இவங்கெல்லாம் கண்டிப்பா ஃபியூச்சர்ஸ் தான்.
சரி, ஓகே, சொல்லுங்க. அப்படியே
ஃபர்ஸ்ட் வந்து சுதாகர். இவரை இந்த வீடியோனா pkl சீசன் டென்ல அவர் கொடுத்த பர்ஃபார்மன்ஸ், தமிழ்நாட்டில் அவருக்கு இருந்த சப்போர்ட்.
கண்டிப்பா அதான் ஒதுக்கவே முடியாதுங்க.
இங்க சென்னையில tamil thalaivas team ஆடுறாங்க, tamil thalaivas சப்போர்ட் இல்லை. ஆப்போனன்ட்ல ஆடுற சுதாகருக்கு தான் அவ்வளோ சப்போர்ட் இருந்துச்சு.
சுதாகருக்கு தான் சப்போர்ட் இருந்துச்சு, பார்த்தோம்.
சுதாகருக்கு அவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் பிளேயர் என்ன பொறுத்த வரைக்கும் பிகேஎல்ல கலக்க போற யங்ஸ்டர் அப்படின்னா ஃப்ரம் தமிழ்நாடு ஃபியூச்சர்ல சுதாகர் எம் தான்.
ஓகே.
pkl season eleven அவருக்கு சரியா அமையல, ஏன்னா அவரை டாமினேட் பண்ணி ரெண்டு பிளேயர்ஸ் அங்க ஆதிக்கம் பண்ணிட்டாங்க.
ம் அதுக்கு பண்ணிட்டாங்க ஆல்மோஸ்ட்.
சுதாகர் எம் இப்போ ஆக்ஷனுக்குள்ள வந்தாருன்னா, அவரோட இப்போ வந்து எட்டு லட்சமோ பத்து லட்சமோ தான் வாங்கிட்டு இருக்காரு சம்பளம்.
ம்
ஆக்ஷனுக்கு வந்தாருன்னா கண்டிப்பா ஒரு ஐம்பது லட்சம் வரைக்கும் போவாரு.
ஒரு பெரிய டீம்ஸ் அவரை டார்கெட் பண்ணி தூக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. தமிழ் தலைவாசை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு.
ஓகே.
ஸோ கண்டிப்பா tamil thalaivas மாதிரியான டீம் சுதாகர் எம் எடுத்தாங்கன்னா அவர் தான் பிரைமரி ரைடரா இருப்பாரு. நம்ம ஊரு பையன் கெத்து காட்டுவாரு. அண்ட் சுதாகரால வந்து பாத்தீங்கன்னா டுப்கியும் போட முடியும் pardeep narwal மாதிரி, அவரால் பறக்கவும் முடியும் pawan sehrawat மாதிரி, அவரால் ஹேண்ட் டச்சும் பண்ண முடியும் அஜய் தாக்கூர் மாதிரி.
ம்.
ஸோ இந்த மாதிரி எல்லா ஸ்கில்லுமே ஒன்றிணைந்த ஒரு பிளேயரா தான் சுதாகர் எம் இருக்காரு. ஸோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் first and primary choice for Tamil Nadu team and future Tamil Nadu player in P K L Sudhakar M.
Okay bro. அடுத்து தமிழ் தலைவாஸ்க்காக பயங்கரமா ஆடி இன்ஜுரியில இருந்து அவதிப்பட்டுட்டு இருக்கிற நம்ம மாசானமுத்து.
Yes, Masana Muthu அவர் முக்கியமா செம்மையா தமிழ் தலைவாசுக்கு ஆட ஆரம்பிச்சார். அதாவது சப்ஸ்டியூட்ல தான் மேக்சிமம் இருந்தாரு. ஒரு மேட்ச் உள்ள கொண்டு வரப்பட்டார். அந்த மேட்ச் நமக்கு வின் பண்ணி கொடுத்தாரு. ஒரு ஆறு பாயிண்ட் கிட்ட எடுத்து வின் பண்ணி கொடுத்துருப்பாரு.
ம்.
பட் அதே மேட்ச்ல அவருக்கு ஷோல்டர் இன்ஜுரி ரூல்ட் அவுட். அதுக்கப்புறமா தலைவன் வந்து ஷோல்டர் இன்ஜுரி போட்டு அண்ட் ஃபேமிலியில சம் இஷ்யூஸ் எல்லாம் இருந்துச்சு. இந்த சீசன் வந்து அவருக்கு சரியா போலங்கிறது அக்செப்டபிள். பட் மாசான முத்துவை பொறுத்த வரைக்கும் பயங்கரமான ஸ்கில் இருக்கக்கூடிய ஒரு பிளேயர் தான்.
ம்.
மாசான முத்து பாக்குறதுக்கு சந்திரன் ரஞ்சித்தோட ஜெராக்ஸ் மாதிரியே இருப்பார். பர்ஃபார்மன்ஸ் வைஸாவுமே, ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்னா தான் ரீப்ளேஸ்மெண்ட்டா வந்தாங்க. லுக்கு லைக்காவும் சரி, அவர் பர்ஃபார்மன்ஸ் பண்றதும் சரி, எனக்கு பீக்ல இருந்த சந்திரன் ரஞ்சித்தை பாக்குற மாதிரியே தான் இருக்கும்.
ஓ!
பாக்குறதுக்கு ஸ்லோவா இருந்தாலும் டக்குன்னு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணிட்டு வந்துருவாரு. அவரோட போனஸ் போட முடியும். ஸோ மாசான முத்துவோட ஸ்கில்ஸ் வந்து pkl சீசன் டென்ல பெருசா யூஸ் பண்ண முடியல, பண்ண அங்க இருந்து அப்ப இருந்த கோச்சு அதுதான் செம பாலிடிக்ஸ்.
ஓகே.
அதை பத்தி நம்ம தனியா வீடியோ போடுவோம். பட் இப்போ இந்த டைம் வந்து அவர் தரமா யூஸ் பண்ண நினைச்சாரு சாரானா. பட் இன்ஜுரி வழக்கம் போல செஞ்சு விட்டுருச்சு.
ஒண்ணும் பண்ண முடியல.
இந்த இன்ஜுரி தான் பெரிய பிரச்சனை மாசான முத்துவை பொறுத்த வரைக்கும். அண்ட் அவர் இன்ஜுரி ப்ரோன்லாம் கிடையாது. ஸோ இந்த இன்ஜுரிங்கிறது வந்து ஒரு அன்பார்ச்சுனேட் தான்.
ம்.
கண்டிப்பா வந்து ரிகவர் ஆகி வந்துருவார் அடுத்த சீசனுங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அண்ட் அவர் டொமஸ்டிக்கா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி பிகேலா இருந்தாலும் சரி, கிடைக்கிற சான்சஸ் எல்லாம் சூப்பராகவே எடுத்துக்கிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ற ஒரு தெரியான பிளேயரா இருந்திருக்காரு. அப்படிங்கும் போது ஸோ மாசான முத்துமே ஒரு future from Tamil Nadu to பிகேஎல்ல கலக்கிறதுக்காக, pkl star ஆகிறதுக்காக.
Okay bro. உங்களோட லிஸ்ட்ல அடுத்து யாரு?
அடுத்த பிளேயர் வந்து மாசான முத்தோட பார்ட்னரா pkl சீசன் டென்ல இருந்தாரு. என்னோட ஃபேவரட்னு கூட நான் இவரை சொல்லுவேன்.
ம்.
இப்போ யூ மும்பால வந்து கிடைச்ச சான்சஸ் எல்லாம் சூப்பரா யூஸ் பண்ணியிருந்தாரு. Satish Kannan, sorry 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 Allur சதீஷ்ன்னு சொன்னதா எல்லாருக்கும் தெரியும்.
ஓ! ஆஹா!
தலைவன் அல்லூர்ல இருந்து வந்தவர். ஸோ கலக்கு கலக்குன்னு கலக்குவாரு. டொமஸ்டிக்கா இருந்தாலும் சரி, அது தமிழ்நாடு டீமா இருந்தாலும் சரி, அது எந்த ஒரு டோர்னமெண்டா இருந்தாலும் சரி, அல்லூர் சதீஷ் பேரை சொன்னாலே அவருக்குன்னு தனியாக கரகோஷம் இடும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு பிளேயர் இங்க தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். அந்த அல்லூர் சதீஷ் வந்து யூ மும்பா டீம்ல இருந்தாரு. ஆஹ் கோலமரேசா வந்து அவர் செமையா யூஸ் பண்ணியிருப்பாருன்னு நான் சொல்லுவேன். ஒரு டைம் நான் கோலமரேசாக்கெல்லாம் மெசேஜே பண்ணிட்டேன்.
ஓ!
இன்ஸ்டால போயிட்டு, நீங்க உங்க டீம் ஒழுங்கா ஆட மாட்டேது இல்ல, அஜித் சவானை சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இல்லை தானே, நீங்க போய் அல்லூர் சதீஷ் சதீஷ் கண்ணனை யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் மெசேஜ் பண்ணேன். அவர் வந்து ஓகே I try அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு ரிப்ளை பண்ணாரு.
<laughs> I try.
அந்த மாதிரிலாம் நான் அவருக்கு கோவப்பட்டுலாம் அவர்கிட்ட போய் மெசேஜ் பண்ணேன். அவர் கோலம்பர அவர் வந்து ஃபுல்லா அவர் ஓவர்சீஸ் கோச், அவர்கிட்ட போய் சும்மா மெசேஜ் பண்ணி விளையாடிட்டு இருந்தேன்.
பாருங்க எப்படின்னு. ம்.
சதீஷ் கண்ணன் நீங்க ஆட வச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு நான் மெசேஜ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு மேட்ச்க்கு அப்புறமா இறக்கி விட்டாரு.
ஓகே.
அதுக்கேற்ற மாதிரி ப்ரூவும் பண்ணாரு சதீஷ் கண்ணன், நல்லாவே ஆடினாரு. யூ மும்பாக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாரு. அவங்க வந்து நாக் அவுட் ஆகி வெளியே போயிருப்பாங்க உள்ள எலிமினேட்டருக்குலாம் வந்து.
ஆமா.
ஸோ அப்போ வந்து சதீஷ் கண்ணன் இன்னும் கொஞ்சம் முன்னாடி இறக்கி விட்டுருந்தாங்கன்னா அவங்க குவாலிஃபை ஆயிருப்பாங்க. ஸோ அது கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்க ஆக்சுவலி அவங்க.
ம்.
ஸோ சதீஷ் கண்ணன் வந்து கண்டிப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரோட பர்ஃபார்மன்ஸு. அண்ட் ஒரு ரைடரா வந்து நான் அவரை பார்த்து ரசிச்சிருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு அடுத்து pkl ஸ்டார் ஆகிறதுக்கு நம்ம சதீஷ் கண்ணனுக்குமே சாரி அல்லூர் சதீஷுக்குமே வாய்ப்பு இருக்கு.
நல்லூர் சதீஷ் கண்ணன்.
கமெண்ட்ல திட்டுவாங்க அல்லூர் சதீஷ்னு சொல்லலாம், அதனாலதான்.
<laughs> சரி, ஓகே ப்ரோ. மூணு பேர் தானா?
ஆஹ் இல்ல இது இல்லாம இன்னும் பிளேயர்ஸ் இருக்காங்க.
இன்னும் இந்த லிஸ்ட்ல ரெண்டு ரெண்டு பேர் மிச்சம் வச்சிருப்பீங்களே.
ஹரியானா ஸ்டீலர்ஸ்ல வந்து ஜெயசூர்யா அப்படின்னு சொல்லி ஒரு யங்ஸ்டர் இருந்தாரு.
ஓகே.
ஸோ ஜெயசூர்யாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு டீம் அவர் ஆடி இருக்காரு. அண்ட் pkl சீசன் டென்ல அவரால் ஆட முடியாம போயிடுச்சு, இன்ஜுரி காரணமா வெளியே போயிட்டாரு.
ம்.
பட் அப்பயே வந்து யூஸ் பண்ணியிருப்பாரு மன்பிரீத் சிங், அவரை யூஸ் பண்றதுக்காக தான் எடுத்திருப்பாரு. பட் அதுக்கப்புறமா அவரால் ஆட முடியாம போச்சு. பட் இருந்தாலும் பேக்கப் பண்ணாங்க, டீம் கூட இருக்க வச்சாங்க. அண்ட் இந்த சீசன் ஒரு சில போட்டிகள் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கப்பட்டது, பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. இப்போ சாம்பியனா இருக்காரு ஜெயசூர்யாவை பொறுத்த வரைக்கும். கிளிம்சஸ் காட்டியிருக்காரு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த கிளிம்சஸ் எல்லாம் காட்டியிருக்க ஜெயசூர்யாவை மேபி ஃபியூச்சர் ஸ்டாரா ஆகலாம் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன்.
ஓ! Okay bro. அதே ஹரியானா ஸ்டீலர்ஸ்ல இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸ் தான். பட் என்ன அவங்களுக்கு வந்து வாய்ப்புன்றது ஒண்ணு தான் கிடைக்கல. ரெண்டு பேர் பேருமே மணிகண்டன் தான். மணிகண்டன் எஸ், அப்புறம் மணிகண்டன் என். ஸோ ரெண்டு பேருமே வந்து வாய்ப்பு கிடைக்கல, அவ்வளவுதான். யுவால வந்து பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் போட்டிருக்காங்க. அது மாதிரி டொமஸ்டிக்லுமே வந்து பயங்கரமான ஒரு கண்டெண்டர்ஸ் தான் ரெண்டு பேருமே. பட் என்ன அவங்களுக்குள்ள ஆல்ரெடி ஆள் இருக்கிறாங்க. ஸோ அதனால இவங்க ரெண்டு பேருமே சான்ஸ் கிடைக்கல.
ஆப்வியஸ் தான். அதாவது ஜெய்தீப் தாகியெல்லாம் அங்கே இருக்காரு, முகமது ரேசா, ராகுல் சேத்பல், சஞ்சய் இவங்களாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல.
ஆ.
நீ சொன்னதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். மணிகண்டன் ரெண்டு பேருமே, மணிகண்டன் ஸ்கொயர் ரெண்டு பேருமே pkl கலக்க வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்கிறோம். இது இல்லாம இன்னும் ஒரு சில பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்ல ஒரு பிளேயர் இருந்தார் தரணிதரன் சொல்லிட்டு, அவருமே கலக்குவாரு.
ஆமா.
இந்த கே தரணிதரன் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பார்க்கவும் செம்ம டாலா ஒரு நல்ல ரைடரா இருக்காரு.
ம்.
ஸோ அவர் ஒரு பெரிய ரவுண்ட் வர வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
இது இல்லாம ஸ்டூவர்ட் சிங் அப்படின்னு சொல்லிட்டு யூ மும்பால ஒரு பிளேயர் இருந்தாரு. ஸோ அவருமே கலக்குவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அண்ட் you மும்பால நாம இந்த சீசன் மறந்த ரெண்டு பிளேயர்ஸ் இருக்காங்க, Mukilan Shanmugam and Gokulakannan M.
Ah S.
S, இங்க வந்து சுனில்குமாரும் பர்வேஷ் பெயின்ஸும் அந்த இடத்த எடுத்துக்கிட்டதுனால இவங்க பெருசா வெளியில தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பேரும் கூட ஒரு நல்ல பிளேயர்ஸா இருப்பாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்றேன். அண்ட் ராம்குமார் மாயாண்டின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு தமிழ் தலைவர் சைன் பண்ணி எடுத்தாங்க. இன்ஜுரி காரணமா அவர் வந்து ஆட முடியாம போயிடுச்சு.
ஆட முடியாம போயிட்டாரு.
ஸோ மேபி அவரு. அண்ட் யுவா kabaddi சீரீஸ்ல வந்து சக்திவேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேயர் இருக்காரு. பழனி டஸ்கர்ஸ்க்காக லெஃப்ட் கார்னர் ஆடுவாரு.
ம்.
என்னோட ஃபேவரட் ஜெர்சி நம்பர் டூ அவரு. இப்போ கொஞ்சம் ரைடிங்லும் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு ஆல்ரவுண்டரா மாற. எனக்கு அந்த சக்திவேல் ரொம்ப பிடிக்கும். நான் ஒவ்வொரு டைமுமே ஏன் இந்த சக்திவேல் யாருமே எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற எனக்கு அந்த ஒரு தாட் தோணிட்டே இருக்கும். கண்டிப்பா அவர் pkl கூட வந்தாலுமே அவருமே பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துவாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. யுவா kabaddi சீரீஸ்ல இப்ப கலக்கிட்டு இருக்காங்க நிறைய பிளேயர்ஸ். நிறைய தமிழ்நாடு பிளேயர்ஸ் pkl என்ட்ரி கொடுக்கறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. நாங்க ஏதாச்சும் பிளேயரை மிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா மறக்காம நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணிருப்போம், ஏன்னா அவ்வளோ டேலண்ட்ஸ் இருக்கு, எல்லாத்தையும் நாங்க ஞாபகம் வச்சு ஒரே வீடியோல சொல்ல முடியாது. நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, அவங்களெல்லாம் எடுத்து நம்ம தனியா ஒரு வீடியோ அதுக்காக போட்டுருவோம். ஸோ இப்போதைக்கு நம்ம வீடியோ முடிச்சுப்போமா?
ஆ தாராளமா.